இலங்கையில் அதிபர் தேர்தலில் ஜனாதிபதி Ranil wickremesinghe, எதிர்க்கட்சித் தலைவர் Sajith Premadasa, மற்றொரு எதிர்க்கட்சியைச் சேர்ந்த Anura Kumara Dissanayake ஆகியோருக்கிடையே நிலவும் மும்முனை போட்டியில் வெல்லப்போவது யார்? இன்று வாக்குப்பதிவு நடைபெறும் நிலையில் மாலையில் வாக்குகள் எண்ணப்பட்டு யார் அடுத்த அதிபர் என்பது நாளை அறிவிக்கப்படும். தற்போதுள்ள தேர்தல் நிலவரம் என்ன விரிவாக பார்க்கலாம். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கோத்தபய ராஜபக்சே அதிபராக வெற்றி பெற்றார். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இலங்கை பெரும் பொருளாதார நெருக்கடியை சந்தித்தது. இதனால் அங்கு மக்கள் போராட்டம் வெடித்தது. இதன் அடிப்படையில் தனது பதவியை ராஜினாமா செய்தார் கோத்தபய ராஜபக்சே. நாடாளுமன்ற வாக்கெடுப்பின் அடிப்படையில் Ranil wickremesinghe அதிபராக தேர்வு செய்யப்பட்டார். வரும் நவம்பர் பதினேழாம் தேதியுடன் பதவிக்காலம் முடியும் சூழலில்தான் அதிபர் தேர்தல் தற்போது நடக்கிறது. ஜனாதிபதி Ranil wickremesinghe, தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த Anura Kumara Dissanayake, எதிர்க்கட்சித் தலைவர் Sajith Premadasa ஆகியோர் முக்கிய வேட்பாளராக களத்தில் இருக்கின்றனர். இவர்களைத் தவிர முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சேவின் மகன் நாமல் ராஜபக்சேவும் இந்த தேர்தலில் போட்டியிடுகிறார். குறிப்பாக முப்பத்தி எட்டு அதிபர் வேட்பாளர்கள் களத்தில் இருக்கின்றனர். தற்போது அரசியல் சூழலில் பெரும் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. காரணம், இத்தனை ஆண்டுகளாக ராஜபக்ஷ குடும்பம் தேர்தலில் ஆதிக்கம் செலுத்தி வந்த சூழலில் தற்போது இந்த குடும்பத்துக்கான கவனம் இந்த தேர்தலில் குறைந்திருக்கிறது. ரணிலை பொறுத்தவரை ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவராக இருந்தாலும் கூட சுயேட்சையாக களமிறங்கியிருக்கிறார். எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசாவை பொறுத்தவரை சமாக்கி ஜன பலவேகய என்ற ஐக்கிய மக்கள் சக்தி முன்னணியின் சார்பில் போட்டியிடுகிறார். ஜனதா விமுக்தி பெரமுனேவின் தலைவரான அனுரகுமார திசநாயகே தேசிய மக்கள் சக்தி என்ற முன்னணியின் சார்பில் களத்தில் நிற்கிறார். பல்வேறு கட்சிகள் இணைந்து உருவாக்கியிருக்கும் இந்த முன்னணியில் மார்க்சிய லெனினிய சார்பு கொண்ட ஜனதா விமுக்தி பெரமுனை முக்கியமான கட்சியாக இருக்கிறது. தற்போதைய நாடாளுமன்றத்தில் இந்த கட்சிக்கு மூன்று இடங்களே இருந்தாலும் கூட இந்த தேர்தலில் ஒரு வலுவான வேட்பாளராக உருவெடுத்திருக்கிறார் அனுரகுமார திசநாயகே. வாக்குப்பதிவு நிலவரம் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டுக்கு பின்னர் முப்பத்தி எட்டு வேட்பாளர்களை கொண்டு தீவிரமான போட்டி உள்ள களமாக இந்த தேர்தல் பார்க்கப்படுகிறது. பதிமூன்றாயிரத்தி நானூறு வாக்குச்சாவடிகளில் சுமார் ஒன்று புள்ளி ஏழு கோடி மக்கள் வாக்களிக்க தகுதி பெற்றவர்களாக இருக்கின்றனர். தேர்தலை நடத்த இரண்டு லட்சம் அதிகாரிகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அறுபத்தி மூன்றாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். காலை ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை ஐந்து மணி வரை நடைபெறுகிறது. தேர்தல் முடிவுகள் ஞாயிற்றுக்கிழமைக்குள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முதல் மூன்று மணி நேர நிலவரப்படி முப்பது சதவீதத்துக்கும் அதிகமான வாக்குகள் பதிவாகியுள்ளன. குறிப்பாக ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவில் இருபத்தி ஐந்து மாவட்டங்களில் இருபத்தி ஐந்து சதவீத வாக்குப்பதிவு நடந்துள்ளது.
பொருளாதார நெருக்கடி சந்தித்த பின்பு இலங்கை சந்திக்கும் முதல் தேர்தல் இது என்பதால் மக்கள் மிகவும் கவனமாக தங்களின் வாக்குகளை செலுத்தி வருகின்றனர். குறிப்பாக பொருளாதார நெருக்கடி, வேலைவாய்ப்பின்மை, விலைவாசி சிக்கல் என மக்கள் சந்திக்கும் அன்றாட அடிப்படை பிரச்சனைகளை தீர்க்க ஒரு தலைமை வேண்டும் என்பதே மக்களின் கோரிக்கையாக உள்ளது. இதனால் பல இடங்களில் வாக்குப்பதிவு மும்முரமாக நடந்து வருகிறது. இன்று ஐந்து மணியுடன் வாக்குப்பதிவு நிறைவடைந்து வாக்குகள் எண்ணப்படும். இரவு ஏழு மணிக்கு வாக்கு எண்ணிக்கை தொடங்கும். நாளை பிற்பகலுக்குள் யார் இலங்கையின் அதிபராக தேர்வு செய்யப்படுவார் என்பது தெரிந்துவிடும். சரி, எப்படி வாக்குகள் எண்ணப்படும்? வாக்காளர்கள் ஒரு வாக்குச்சீட்டில் தங்கள் விருப்பப்படி மூன்று வேட்பாளர்களை வரிசைப்படுத்துவார்கள். முதல் சுற்றில் தேர்வாக ஜனாதிபதி வேட்பாளர் ஐம்பது சதவீத வாக்குகளை பெற வேண்டும். முதல் சுற்றில் வேட்பாளர்கள் ஐம்பது சதவீதம் வெற்றி பெறவில்லை என்றால் முதல் சுற்றில் முதல் இரண்டு இடங்களை பிடிக்கும் வேட்பாளர்களுக்கு இடையே இரண்டாவது சுற்று வாக்கு எண்ணிக்கை நடைபெறும். மற்ற வேட்பாளர்கள் நீக்கப்படுவார்கள். இதனால் சில சுற்றுகளிலேயே யார் முன்னிலை பெறுவார்கள் என்பது தெரிந்துவிடும். இலங்கையை இக்கட்டான சூழலில் இருந்து மீட்க யாரை அதிபராக மக்கள் தேர்வு செய்ய போகிறார்கள்? பார்க்கலாம் பொறுத்திருந்து.